ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா எபிக்ஸ் கல்ச்சர்ஸ்ங்கிற ஷாப்பை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த ஷாப் எங்கே இருக்கு, இங்கே என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Naadodi Pasanga YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா colachel காந்தி ஜங்ஷன்ல இருந்து பீச் ரோடு போகிற வழியில் இருக்கக்கூடிய முஹிதீன் மஸ்ஜித் காம்ப்ளெக்ஸில் தான் எபிக்ஸ் அப்படிங்கிற நேமில் இந்த ஷாப் இருக்குது. இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிசெக்ஸ் ஷாப். இவங்க கிட்ட baggies jeans, mom fit jeans, baggies cargos, over size T-shirt, full sleeve, half sleeve, hoodies, puff printing T-shirt, இந்த மாதிரி எல்லா கலெக்ஷனும் சூப்பராகவே வச்சுருக்காங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸை அந்த ஷாப்போட ஓனர் இப்போ நமக்கு எடுத்து ஒவ்வொன்றா காட்டிட்டு இருக்கிறாரு. இது போக அவங்க கிட்ட வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன் பண்டில்லையும் வச்சுருக்கிறாங்க. அதையும் எடுத்து நம்ம காட்ட சொல்லியிருக்கிறோம். ஃபைனலாக அந்த வீடியோ இதில் இருக்குது. இந்த எபிக் ஷாப்போட ஸ்பெஷாலிட்டியை இவங்க ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் பண்ணுறாங்க. இவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 9791212292. இந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி அவங்கக்கிட்ட இருக்கிற கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா பேமெண்ட் பண்ணீங்கன்னா அவங்க ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் பண்ணுறாங்க. தட்டுங்க. கலந்தாச்சு.
பிடிக்க
ஓவராலாக எபிக் ஷாப்பில் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா, இருக்கிற கலெக்ஷன்ஸ், அதாவது இருக்கிற பீஸ் எல்லாமே சூப்பராகவே செலக்டட் மாடல்ஸாகவே வச்சுருக்கிறாங்க. இந்த ஷாப்புக்கு இதுக்கு முன்னே யாரெல்லாம் போயிருக்கீங்க? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மூலமாக தான் இந்த ஷாப் உங்களுக்கு தெரியுதுன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இதுவரைக்கும் நம்ம Naadodi Pasanga YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.